வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி தான். அந்த சாரி எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது பியூர் காட்டன் சாரி. இதுல எந்த மிக்சிங் கிடையாது. இது மல்மல் காட்டன் சாரி தான். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். என்னடா 50 ரூபாய் கூட்டிட்டீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணும். 50 ரூபாய் கூடினதுக்கு காரணம் அதோட குவாலிட்டி. குவாலிட்டி கூடுனதுனால நமக்கு ரேட்டும் கூடியிருக்கு. இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இந்த சாரியோட கவுண்ட் வந்து 93/80 வரும். இதுக்கு முன்னாடி 80/80 கவுண்ட் சாரி தான் நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து 92/80 வர்றதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு கவுண்டு கூட கூட சாரியோட நெருக்கம் அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு சுத்தமாக டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. நல்லா நெருக்கமாக நெஞ்சிருக்கிறதுனால இந்த சாரீ வந்து கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரியாக தான் இருக்கும். அதில் அது மட்டும் கிடையாது, இப்போ நீங்கள் இந்த சாரியில் பார்க்குறது எல்லாமே நியூ ஸ்டாக், புதுசாக ரெடி பண்ணி உங்களுக்காக புதுசாக கொண்டு வந்திருக்க சாரீ. ஓல்டு சாரீக்கு எப்போவுமே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நியூ சாரீக்கு கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷு ஸ்டாக்காக வர்றதுனால, நெஞ்சு உடனே அப்படி நமக்கு தர்றதுனால, சுட சுட கொடுக்கறதுனால அதோட ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். 1 இயர் 2 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் இந்த சாரியை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இதோட ரேட்டு குறைஞ்சிருக்கும். ஏன்னா அது வந்து ஓல்டு ஸ்டாக்காக போயிடும். நம்ம வந்து எப்போவுமே கிளியரன்ஸ் சேல் அப்படின்னு சொல்லி போடும்போது பழைய சாரீஸ், பழைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் தான் உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல்ல வரும், புதுசு வராது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச உண்மை. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ஒரு புது சாரியாவே கம்மி ப்ரைஸ்ல வித் பிளவுஸோட வாங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல புது சாரி நமக்கு புது டிசைன்ல, யாரும் கெட்டாத டிசைன்ல கிடைக்குது அப்படிங்கும்போது. அது மட்டும் கிடையாது, இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸோட வித்து பார்த்தீங்க அப்படின்னா, சாரி லென்த் பார்த்தீங்க அப்படின்னா 80 சென்டிமீட்டர் கண்டிப்பாக இருக்கும். இந்த சாரியில என்ன கலர் சாரி கொடுத்துருக்காங்களோ அந்த சாரியும் அதுக்கு மேட்சிங்காக என்ன பிளவுஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த பிளவுஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். அது மாறியே வராது. அதனால நீங்க எதுவும் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த சாரீ நீங்கள் ஆர்டர் போட்டு இந்த சாரீ உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கு 5லேருந்து 7 நாள் கண்டிப்பாக ஆகும். ஒரு நாள் முன்ன பின்ன டிரான்ஸ்போர்ட்டேஷனில் எதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும். அதுக்கு யாரும் கோவப்பட தேவை கிடையாது. கண்டிப்பாக உங்கள் சாரீ உங்களை வந்து சேரும், அதுக்கு நாம கேரண்டி. இது வரைக்கும் நாம் இந்த பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் யாருக்கும் காசு கொடுக்காமலோ பொருள் கொடுக்காமலோ ஏமாத்துறோம் அப்படின்னு நமக்கு எந்த பேருமே வராது, வரவும் விட மாட்டோம். அதனால நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு, எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த சாரியை தாராளமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு வித்தியாசமான அழகான கலர் காம்பினேஷன்ல சாரீ வந்திருக்கு அப்படிங்கும்போது அதை யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். இது 100% காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால சம்மருக்கு வேர் பண்ணதுக்கு ரொம்ப ஒரு நல்ல சாரீ. கலருமே நல்லா அட்ராக்டிவா நல்ல டிசைன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, கட்டுறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கு நான் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை, நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். அது டிஸ்பிளேல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பிடிச்ச சாரியும் கலரும் மிஸ் ஆகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு விதமா டிசைன்ல இருக்கு. அதனாலதான் இது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.